வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ சமீபத்தில் இப்போ ரெண்டாவது பாகம் வந்துட்டு பார்ட் டூன்னு நேற்றுக்கு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. பார்ட் ஒன்னை பற்றி என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் கேட்டுருந்தாங்க. அதனால தான் இந்த ஒரு சின்ன வீடியோ பண் பண்ணலான்னு ஒரு ஆசை எனக்கு. பார்ட் ஒன்னில் அந்த எதிர்நீச்சல் அப்படிங்கிற சீரியல் பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, என்னை பொறுத்த மட்டும் அது ஒரு சமுதாய மாறுதல், அதாவது சோஷியல் சேஞ்ச் அப்படிங்கிறத பற்றி பேசியதால் மட்டுமே அந்த சீரியல் மிக மிக வெற்றிகரமான சீரியலாக மாறியது. நீங்கள் குறிப்பாக மதுரைக்கு அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னாலே பெண் உரிமை அல்லது பெண் சுதந்திரம் அப் அல்லது விமென் எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அவங்க வந்து அந்த பக்கம் மதுரைக்கு அந்த பக்கம் கொஞ்சம் முக்கால்வாசி சமுதாயத்தில் பெண் விடுதலை என்பது ஒரு அரிதான விஷயமாக இன்றும் இருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஆனாலும் அவர்களுக்கு எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்லுவாங்க, அர்பன் எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இல்லாமல் போய்விட்டது ஒரு முக்கியமான காரணம். இரண்டாவது முக்கியமான காரணம், அங்கே மக்கள் பெண்களே ஆண்களுக்கு அடிமையாக இருப்பது ஒரு விதமான கடமை என்று நினைக்கின்றார்கள். மூன்றாவது முக்கியமான விஷயம், ஆண்கள் பெண்களை அடக்கி ஆள வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மை மதுரைக்கு அந்த பக்கம் மிக மிக அதிகமாக இன்றளவும் இருக்கின்றது. இது எல்லாமே யதார்த்தம், சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இன்றும் இருக்கின்றது. இதை உடைத்து இவ்வாறு இருக்கவே கூடாது என்று சொன்ன ஒரு பெண்தான் இந்த ஜனனி. ஜனனிங்கிற பெண் கேரக்டரில் நடித்த மதுமிதா அவர்கள் நம்மை ஓர் புதிய உலகத்திற்கு எடுத்துக்கொண்டு சென்று விட்டார் அந்த கதாபாத்திரம் அப்படின்னா அதில் மிகை அல்ல. ஏன்னா அந்த பெண் வந்து நடக்கக்கூடிய அக்கிரமங்கள் அனைத்திற்கும் ஒரு குரலாக இருந்து அந்த பெண் ஆதி குணசேகரன் என்ற ஒரு அரக்கனின் கொடூர செயல்களில் இருந்து பெண்களை காப்பாற்றக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக மாறியது மட்டுமே எதிர்நீச்சல் பார்ட் ஒன் இன் முழுமையான வெற்றிக்கு காரணம். கடைசியில் டைரக்டர் இவர்கள் எல்லோரும் முன்னேறி வெவ்வேறு பாதையில் செல்ல போகிறார்கள் என்று காண்பித்து சீரியல் ஒன்னை முடித்து விட்டார். இப்பொழுதுதான் சீரியல் டூ ஆரம்பம் ஆகியிருக்கின்றது. இருந்தாலும் அதில் ஒவ்வொரு நடிகரும், குறிப்பாக சக்தி என்ற கடைசி பையனுடைய கேரக்டர் மிக மிக யதார்த்தமாக மிக நன்றாக அமைந்தது. திரு மாறு மாரிமுத்து அவர்களின் ஆதி குணசேகரன் கேரக்டர் நம் வாழ்க்கையில் நாம் பார்த்து வியந்த பல மனிதர்களின் வாழ்க்கையை அப்படியே கொண்டு வருவது போல் இருந்தது தான் முக்கியமான காரணம். அந்த நக்கல், நையாண்டி, இன்னும் பல விஷயங்கள் இன்றளவும் மதுரைக்கு அந்த பக்கம் இருக்கின்றன, இப்பவும் இருக்கின்றன. சோகமான விஷயம்தான். ஆனால் இதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது என்பதை திரு டைரக்டர் அவர்கள் மிக அருமையாக காண்பித்து இருந்தார்கள். எதிர்நீச்சல் சீரியலின் வெற்றிக்கு முக்கியமான காரணம் அது நம் வாழ்க்கையோடு ஒன்றி அமையாத ஒரு அம்சமாக மாறிவிட்டது. வேறு மற்ற எவ்வளவோ சீரியல் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும், அதாவது இயற்கைக்கு ரொம்ப தூரம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சீரியல் மட்டும்தான் நம் வாழ்க்கையோடு என்ன சொல்கிறது, it was part of the psyche of every Tamilian who watched it அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஒரு எபிசோட் மூன்றரை கோடியிலேருந்து நாலு கோடி மக்கள் உலகம் பூராவும் பார்த்து ரசித்த ஒரு சீரியல் தான் எதிர்நீச்சல் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அது கூட சில பேர் சொல்கிறாங்க கம்மியாக சொல்கிறோம், அதுக்கு விட கூட தான் இருக்கும், நாலு கோடிக்கு மேலே தான் பார்த்துருப்பாங்க அப்படின்னு. நாலு கோடி மக்கள் ஒரு சீரியலை பார்க்குறாங்க, அரை மணி நேரம் வேறு எந்த வேலையும் செய்கிறதில்ல அப்படின்னா அதில் உள்ள யதார்த்தம், அதில் உள்ள பலதரப்பட்ட உண்மைகள், அந்த கேரக்டர்ஸ் ஒவ்வொருத்தரும் செய்த அட்டூழியங்கள், அதாவது செய்த தப்பு காரியங்கள் நம்மை மிகவும் பாதித்து இதிலிருந்து நாம் விடுபட மாட்டோமா என்ற ஒரு எண்ணம் பல லட்சக்கணக்கான பெண்களின் மத்தியில் ஏற்பட்டது என்பதுதான் உண்மை. இதை பற்றி பல வருடங்களாக நிறைய பேர் என்கிட்ட பேசியிருக்காங்க. ஐயோ, நம்மளுடைய நிலைமை தான் மோசமாக இருக்குது, ஆனால் இந்த சீரியலில் வர மாதிரி தான் என் வாழ்க்கையை அமைந்து விட்டது என்று சொல்லும் சொன்ன பெண்மணிகள் எனக்கு தெரியும். ஆனால் அதே சமயம் ஜனனி மாதிரி ஒரு ஒய்ஃப் வந்தால் எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன ஆண்களும் மிக மிக அதிகம். இதுதான் உண்மை. Behind every successful man there is an woman அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். வெற்றி பெற்ற ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் பின்னால் ஒரு பெண் இருக்கின்றாள் என்று சொல்வார்கள். அதுதான் ஜனனி. இந்த ஜனனி கேரக்டர் இப்பொழுது எப்படி மாறப்போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இருந்தாலும் இந்த மூன்று கோடிங்கிறது அஞ்சு கோடி ஆவதற்கு நிறைய வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி. ஏன்னா இந்த ஒரு சீரியல் தான் சமுதாய மாற்றத்தின் ஒரு அங்கமாக விளங்கியது. It represented social change like no other அப்படின்னு சொன்னால் அது மிகை அல்ல. இந்த ஒரு சீரியல் தான் ரொம்ப டீட்டெயில்டாக, இவ்வளோ டீட்டெயில்டாக, இவ்வளோ அருமையாக சொல்லிச்சு அப்படின்னா அதில் தப்பே இல்லை. இதுக்கு முன்னாடியே ஒரு இதை பற்றி நம்ம பார்த்தோம். ஆனால் இதுலேயும் சக்ஸஸ்ஃபுல் மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னா கதை அம்சம், கதையை எப்படி கொண்டு போகிறாங்கங்கிறத பொறுத்து தான் அது. ஆதி குணசேகரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து எவ்வளோ ஜாஸ்தியாக நம்ம சமுதாயத்தில் இருக்கின்றது என்பதை நம்மளுடைய மக்களோட பழகும்போது தெரிந்தது. ஆனால் இதே மாதிரி பல ஆதி குண குணசேகரன் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பது ஒரு கசப்பான உண்மை. இந்த மாதிரியான ஆதி குணசேகரன் மக்களை நாம் எவ்வாறு, குறிப்பாக நம் பெண்கள் எவ்வாறு எதிர்த்து சாதித்து வெற்றி அடைய போகிறார்கள் என்பதுதான் மிக மிக யதார்த்தமான, நாம் அனைவரும் பார்த்து ரசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. இதுதான் எதிர்நீச்சல் சீரியலின் மிக மிக முக்கியமான ஒரு பாடம். How do women resist such people அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். Resist and overpower them, overcome all difficulties அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் விமென் எம்ப்ளாய்மெண்ட் மட்டும் இல்லை, விமென்ஸ் லிபரேஷனும் ரொம்ப முக்கியமானதுனால இதை எதிர்நீச்சல் மாதிரி சீரியல் இன்னும் இதே மாதிரி கருத்தில் பல சீரியல் வந்தாலும் தப்பு இல்லை. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் எதிர்நீச்சல் ஒன் டைரக்டர், இப்போ அதே டைரக்டர் தான் எதிர்நீச்சல் டூவும் பண்ண போகின்றார். அவர் ஒரு க்ரியேட்டிவ் ஜீனியஸ், திருச்செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க அவர் பேர். மிக மிக அருமையான டைரக்டர். அவர் மாதிரி யதார்த்தத்தை காண்பிக்கக்கூடியவர்கள் யாரும் இன்றளவும் இல்லை, இனிமேலும் இருக்க போவதில்லை என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு இதை மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி. Thank you.